இல்லையா? பொய்ன்னா எதை சொல்றாரு? மோடி வந்து ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னார். அஞ்சு வருஷத்துல பத்து கோடி பேருக்கு அவர் வேலை கொடுக்கல. அது பொய்ன்றாரா உண்மைன்றாரா? முப்பத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை என்று தன் மானத்தை காப்பாற்றுவதற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அன்பும் ஆதரவும் பெற்று ஜோசா ஒரு இமானுவேல் அவருடைய பணி உயர்வு, தொடர் பணி, சமுதாய பணி, கல்வி பணி, மருத்துவ பணி ஆகிய இதெல்லாம் சமூக நீதிக்காக அவர் ஆற்றி வருகின்ற பெருமைகளை எடுத்து காட்டுகின்ற வகையில் இன்றைக்கு அவருக்கு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவில் மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியோடு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் என்ற முறையில் நான் மகிழ்ச்சியோடும் அன்போடும் உரிமையோடும் கலந்து கொண்டு அவரை வாழ்த்தினேன்.
ஏ இப்போ மேடையில் ஒன்று சொன்னாங்க, திருச்சபையிலேருந்து திருச்சபைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அதுக்கான
இல்லை இல்லை அவரு என்னன்னு சொன்னா நூறு சதவீதம் எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் தினந்தோறும் அந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அவர் திருச்சபைக்கு பாதுகாப்பு இல்லை என்று கோடிட்டு காட்டுறது என்னன்னு சொன்னால், ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு இரண்டு மூன்று முறை அதை அனுமதி கோர வேண்டிய இருக்க நிலை என்பதற்காக கோடிட்டு காட்டினார். சில இடங்களில் தமிழகத்தில் ஆங்கொன்று இங்கொன்று அதை வன்முறை செய்ய வேண்டும் என்று சில கூட்டம், அதை விட குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சர்ச் இருக்குதுன்னா அந்த இடத்துல குடியிருக்கிறவங்க யாரும் போய் எதிர்ப்பே சொல்றது இல்லை, அந்த பகுதியிலே வாழறவங்க சொல்றது இல்லை, ஏன் அந்த கிராமத்திலே வாழறவங்க சொல்றது இல்லை, வேற ஒரு கிராமத்திலிருந்து வந்து இது ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டம் தமிழகம் முழுவதும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இதுக்குன்னு ஒரு தனி லேபிள் வச்சுன்னு சுத்தி நிற்கிறாங்க. இதெல்லாம் கண்டெடுத்து அங்கங்கே நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனைகளெல்லாம் இப்போது எங்கேயாவது ஒன்று கேள்விப்பட்டோம்னா உடனடியாக காவல்துறை மூலமாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்த நடவடிக்கை நிச்சயமாக உறுதியாக எடுப்போம்.
இன்னைக்கு ஆளுநர் உரையில அடுக்கடுக்கான பத்து பொய்கள் தொடர்ந்து அந்த பொய்கள் இருக்கிறதா வந்து பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. வெறும் பொய்களை கொண்ட உரையாவே வந்து அந்த உரை இருக்கு.
இல்லை இல்லையா? பொய்ன்னா எதை சொல்றாரு? மோடி வந்து ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னார். அஞ்சு வருஷத்துல பத்து கோடி பேருக்கு அவர் வேலை கொடுக்கல. அது பொய்ன்றாரா உண்மைன்றாரா?
முப்பத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை என்று தன் மானத்தை காப்பாற்றுவதற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனால் முப்பதனாயிரம் கோடி டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் அம்பானிக்கும் அவர் க கடனை தள்ளுபடி செய்தாரு, அது பொய்ன்னு சொல்றாரா? எதை அவர் பொய்ன்னு சொல்றாரு? திருமணங்கள் பாருங்க, நம்மளாம் சமுதாயத்துல வளைகாப்பு திருமணங்கள் எல்லாம் நடத்துறோம். பிஜேபி ஒரு திருமணத்தை நடத்தினாங்க. அந்த கோலம் பாத்தீங்களா, ஆணும் பெண்ணும் மாறி மாறி இருந்து வேஷம் போட்டு ஐநூறு ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மணப்பெண்ணா வந்து மணமகனா வந்து திருமணம் செய்து கொண்டாங்கன்னு சொல்லி அந்த அரசாங்க குறிப்பு திருமண செலவுகள் என்று காட்டி மோசடி செய்யப்பட்டுள்ளது என்பது அரசாங்க குறிப்பே சொல்லுகிறது. இதெல்லாம் உண்மைன்னு சொல்றாரா, இதெல்லாம் பொய்ன்னு சொல்றாரா? இதெல்லாம் முதல்ல கேளுங்க. அண்ணா சொன்னாரு, ஒருத்தரை நீ சுட்டி காட்டும் போது தம்பி மூணு விரல் உன்னை நோக்கி இருக்கிறது, அதை பார்த்து நீ ஜாக்கிரதையா இருந்தாரு அண்ணாமலை. அதை வந்து புதிய அனுபவம், ஏதோ பாஜகவில் ஆள் இல்லாத மாதிரி இவர் தான் ஆளுன்ற மாதிரி அவர் நினைச்சுன்னு பேசினுங்கிறாரு. காலப்போக்கில் பாஜகவில் இருக்கிற பெரிய தலைவர்கள்லாம் அண்ணாமலை என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே தெரியும்.